புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி கருணா உட்பட மூன்று பேரை போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர் உமாசங்கரை கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்த ரவுடியான கருணா தனது கூட்டாளிகள் பதினோரு பேரோடு திட்டம் தீட்டி உமாசங்கரை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கருணாவின் கூட்டாளிகள் ஏழுமலை மகன் செல்வகணபதி வயது இருபத்தைந்து, சண்முகம் மகன் பாலாஜி வயது இருபத்தி ஆறு உள்ளிட்ட எட்டு பேரை தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து முக்கிய குற்றவாளியான ரவுடி கருணா உள்ளிட்ட நான்கு பேர் கடலூரில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் இரவு கடலூர் சென்று கருணா வயது நாற்பத்தி ஒன்று என்பவரை அவரது கூட்டாளிகள் சஞ்சய் இருபத்தி நான்கு, அகிலன் இருபத்தைந்து ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தினர். கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் போலீசார் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள சூர்யாவை தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை, தொடர் வெடிகுண்டு மிரட்டல் என சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதால் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து புகார் அளிக்க உள்ளதாக ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தெரிவித்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய நிலையில் புதுச்சேரியில் சமீப காலமாக முதலமைச்சர் இல்லம், ஆளுநர் மாளிகைக்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கொலை, வெடிகுண்டு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்களால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை செய்யப்பட்டதற்கு மறுநாளே மர்ம நபர்கள் முதல்வர் ரங்கசாமிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனால் முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை புதுச்சேரியில் உள்ளதாகவும் இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாத நிலை உள்ளதாகவும் கடுமையான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது தமிழகத்தை போன்று என்கவுண்டர் போன்ற கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே புதுச்சேரியில் குற்றங்கள் குறையும் என்றார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலராகவும் பாஜக சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ள ஜான்குமார் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று தெரிவித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவை அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு இளைநிலை மேல்நிலை எழுத்தர்கள் முன்னூறு பேரை மே மாதத்தில் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசு சமூக நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கும் விழா மேட்டுப்பாளையம் போக்குவரத்து ஆணையம் அருகில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசுகையில், மக்களுக்கு புதிய வரி ஏதும் விதிக்காமலே திட்டங்களை செயல்படுத்துகிறோம். ஆனால் எதிர்க்கட்சியினர், குறிப்பாக முன்னாள் முதல்வர், திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது, செயல்படுத்தப்படவில்லை என்று கூறுகிறார். அவர் பொறாமையால் கூறுகிறார். முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி நிறைய பேசுவார். ஆனால் அவரது ஆட்சி காலத்தில் என்ன செய்தார் என்றால் ஒன்றும் இல்லை என்பதே பதிலாக இருக்கிறது. மே மாதத்தில் முன்னூறு கீழ்நிலை மேல்நிலை எழுத்தர்கள் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் ஓரிரு நாட்களில் வழங்கப்பட உள்ளது. மத்திய அரசு மாநில அரசிற்கு நிதி வழங்கி உதவி செய்து வருகிறது என்றார். விழாவில் ரூபாய் ஐந்து புள்ளி எழுபத்து மூன்று கோடிகள் எட்டாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு மிதிவண்டிகளும், ரூபாய் நான்கு புள்ளி பன்னிரண்டு கோடிகள் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பேருக்கு போர்வை மற்றும் காலணிகளும் வழங்கப்பட்டன. நீண்ட இழுபறிக்கு பின்பு நேற்று நடைபெற இருந்த puducherry பேருந்து நிலையம் நிர்வாக சிக்கல் காரணமாக மீண்டும் தள்ளி போகிறது. புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா தொடர்பாக கடந்த இருபத்தைந்தாம் தேதி உள்ளாட்சித்துறை சார்பில் ஆளுநருக்கு கோப்பு அனுப்பப்பட்டது. நேற்று முன்தினம் இயக்குநர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்காக பேருந்து நிலையத்தில் பந்தல் அமைத்து வாழை மரங்கள் கட்டி ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தன. இந்நிலையில் நேற்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் பேருந்து நிலைய திறப்பு விழா கோப்பிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்பினார். இதனால் மக்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்த பேருந்து நிலையம் திறப்பு விழா மீண்டும் தள்ளி போகிறது. முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையே நீண்ட காலமாக இருந்த கருத்து வேறுபாடு புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா ஒத்திவைப்பு மூலமாக வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என்றும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஆளுநர் மாளிகையால் புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா தடுக்கப்பட்டுள்ளது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவமதிப்பது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்துள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு உட்பட பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் puducherry சைபர் கிரைம் போலீசார் திணறி வரும் நிலையில் உடனடியாக மத்திய அரசின் உதவியை நாட வேண்டும் என்றார்.
puducherry புதிய பேருந்து நிலையம் நேற்று திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியான நிலையில் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின் ஆளுநர் மாளிகையால் திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டிருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் முதலமைச்சரையும் அவமதிக்கும் செயல் என்றும் கடுமையாக சாட்டினார். அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்த நிலையில் திறப்பு விழாவை தள்ளி வைத்தது ஏன் என்று ஆளுநர் மாளிகை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்திய அன்பழகன், ஓரிரண்டு தினங்களில் புதிய பேருந்து நிலையத்தை திறக்காவிட்டால் பேருந்துகளுடன் சென்று அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என்று அரசிற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மக்கள் பணிகளை மேற்கொள்ள காலாப்பட்டு தொகுதியில் புதிய வீட்டில் அர்ச்சனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் இன்று குடியேறியுள்ளது தொகுதி மக்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்களிடையே எழுச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. puducherry வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவனரும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனருமான செந்தில் தட்டாஞ்சாவடி பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜக கூட்டணி காரணமாக காலாப்பட்டு தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு சொற்ப வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காலாப்பட்டு தொகுதியில் மக்கள் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். இந்நிலையில் சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்க உள்ள நிலையில் தேர்தலை முன்னிட்டு தொகுதி மக்களிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலும் மக்கள் பணியை தீவிரப்படுத்தும் காலாப்பட்டு தொகுதியில் குடியேற முடிவு செய்தார். அதன்படி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி பகுதியில் புதிய வீடு கட்டி இன்று குடும்பத்துடன் குடியேறியுள்ளார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனரும் காலாப்பட்டு தொகுதி மக்களின் பேராதரவு பெற்றவருமான செந்தில் காலாப்பட்டு தொகுதியில் குடியேறியுள்ளது தொகுதி மக்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்களிடையே எழுச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் குழந்தை திருமணம் நடந்தால் புகார் அளிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குழந்தை திருமணம் நடத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆனால் அட்சய திருதி போன்ற விழா காலங்களில் அதிகளவில் குழந்தை திருமணம் நடைபெறுவதாக தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய கவனத்திற்கு வந்துள்ளது. ஆகவே குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆணாக இருந்து குழந்தை திருமணம் ஒப்பந்தம் செய்வது தவறு. மேலும் குழந்தை திருமணத்தை நடத்துவது, திருமணத்திற்கு தூண்டுவது, பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அல்லது சட்டப்பூர்வ சட்டவிரோதமான நபரும் திருமணத்தை ஊக்குவிக்கும் செயலில் ஈடுபட்டாலோ திருமணத்தில் பங்கேற்றாலோ அது சட்டப்படி குற்றமாகும். அவ்வாறு ஈடுபடுவோருக்கு குழந்தை திருமண சட்டப்படி இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் அபராதமும் விதிக்கப்படும். புதுச்சேரியில் குழந்தை திருமணம் நடைபெற்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் பெண்களுக்கு அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. அரசு போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள வட்டார போக்குவரத்து அதிகாரி பிரபாகர் ராவ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி போக்குவரத்து துறையில் கடந்த பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பெண்களுக்கு சிறப்பு நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் உரிமம் பயிற்சி முகாம் நடத்தப்படுகிறது. வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. முகாமில் இதுவரை பெண்களுக்கு மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஆறு நடத்துனர் உரிமம் மற்றும் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்று ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. காரைக்காலில் முதல் மற்றும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் இந்த சிறப்பு முகாம் பெண்களுக்காக நடத்தப்படுகிறது. காரைக்காலில் இதுவரை நடைபெற்ற சிறப்பு முகாம் மூலமாக எழுநூற்று தொன்னூற்றைந்து நடத்துனர் மற்றும் அறுநூற்று எண்பத்தி நான்கு ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த முகாமை பயன்படுத்தி அனைத்து தரப்பு பெண்களும் பங்கேற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் விருது மற்றும் சான்றிதழ் வழங்க இருப்பதால் முன்மொழிவுகள், பரிந்துரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அரசியல் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு குழும இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரியில் சுற்றுச்சூழலை பேணுவதிலும் இது தொடர்பான பணிகளிலும் குறிப்பிட்ட அளவு பணியாற்றிய பொதுமக்கள், நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள் ஆகிய ஒன்றிற்கு சுற்றுச்சூழல் விருது ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் சான்றிதழ் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சுற்றுச்சூழல் பற்றி சிறப்பாக பணியாற்றிய பொதுமக்கள், நிறுவனங்கள், தன்னார்வல அமைப்புகள் ஆகியவற்றிலிருந்து தகுதியான ஒன்றினை தேர்வு செய்ய முன்மொழிவுகள், பரிந்துரைகள் வரவேற்கப்படுகிறது. அதற்கான தகுதி பற்றி குறிப்புரை மற்றும் விண்ணப்ப படிவம் ஆகியவற்றை இத்துறை அலுவலகம் மற்றும் காரைக்கால் மண்டல அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக மருந்து காரணிகள் மற்றும் பல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. நாடு முழுவதும் நாற்பத்தி மூன்று திட்ட அலுவலகங்கள் மூலமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் செய்து வரும் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் சேவை செய்து வருகிறது. அதன்படி புதுச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்து காரணிகள் மற்றும் பல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மேலும் நிகழ்ச்சிக்கு பாண்டிச்சேரி ஹீமோபோலியா சங்கத்தின் தலைவி டாக்டர் நளினி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் பல் மருத்துவத்துறையின் தலைவர் மற்றும் பேராசிரியர் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் விக்னேஷ், எமி சிண்ட்ரலா மேரி ஆகியோர் சேவைகளை பற்றி விளக்கினர். இந்த நிகழ்ச்சியில் இண்டாஸ் அறக்கட்டளையின் அலுவலக உதவியாளர் அவினாஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பில் வளர்ச்சிப் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வ உ சி பூங்கா முதல் பெருமாள் கோவில் வீதி வரை புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் ரங்கவிலாஸ் தோட்டத்தில் புதிய இரண்டு மின்மாற்றிகளின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ரங்கவிலாஸ் தோட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட இரண்டு மின்மாற்றிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக இயக்கி தொடங்கி வைத்தார். இதன் மூலமாக திருவள்ளுவர் நகர், ரங்கவிலாஸ் தோட்டம், ராமகிருஷ்ணா நகர் மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் சலவை தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பாஜக மாநில தலைவர் எம் பி செல்வகணபதி வழங்கினார். puducherry அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் புதுவையை சார்ந்த சலவை தொழிலாளர்களுக்கு தள்ளுவண்டி மற்றும் அயன்பாக்ஸ் வழங்கும் விழா இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் puducherry பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் பாஜக கட்சியின் மாநில தலைவருமான செல்வகணபதி, துறை இயக்குநர் ராகினி முன்னிலையில் புதுவையை சார்ந்த பதினாறு சலவை தொழிலாளர்களுக்கு நடமாடும் தள்ளுவண்டி மற்றும் அயன் பாக்ஸ் வழங்கினார். இந்த விழாவில் puducherry அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரிகள், சலவையாளர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா பிறந்தநாள் விழாவையொட்டி கரியமாணிக்கத்தில் திமுகவினர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். புதுவை திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் பிறந்தநாளையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி கரியமாணிக்கத்தில் திமுக துணை செயலாளர் மோகன்குமார் தலைமையில் திமுக கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த விழாவில் அவைத்தலைவர் பூபதி, தொகுதியின் செயலாளர் சக்திவேல், மாநில ஆதிதிராவிடர் துணை அமைப்பாளர் திருநாவுக்கரசு, சின்ன கரையம்புத்தூர் கழக முன்னோடி குலசேகரன், கிளை கழக செயலாளர்கள் ராமமூர்த்தி, புதுவை சந்திரன், பத்மநாபன், தயாநிதி, அண்ணா உட்பட பொதுமக்கள் உடனிருந்தனர்.
puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் பிறந்தநாள் விழா இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் நிர்வாகிகள் வாழ்த்து. puducherry மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் puducherry மாநில திமுக அமைப்பாளருமான சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களின் பிறந்தநாள் விழா puducherry மாநிலம் முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக puducherry பழைய துறைமுகம் சீக்லஸ் அருகில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் இந்திராநகர் தொகுதி திமுக சார்பில் தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன், பொறுப்பாளர் காந்தி ஆகியோர் தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு பொன்னாடைகளை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பிரபு, கோதண்டம், சுப்பிரமணியன், செல்லுதுரை, தேவநாதன், ஜெகதீஷ், பூபாலன், ராதாகிருஷ்ணன், பாலு, பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். உதயம்பட்டு ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் இருநூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் இருநூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை திருவிழா நடைபெற்றது. முன்னதாக நேற்று காலை கோ பூஜை, கணபதி ஹோமம், நூற்றி எட்டு சங்கபிஷேகம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் திருவாசகம், முற்றோதல், பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை அகவல் பாராயணம், திருவாசக திருமுறை ஓதல் ஆகிய நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து மாலை போட்டு உள்ள பக்தர்கள் பால்குடம் மற்றும் புனித நீர் கொண்டு வந்து மாலை செலுத்துதலும், தொடர்ந்து ஜீவபீடத்தில் அமைந்துள்ள மகானுக்கு பாலபிஷேகம் மற்றும் புனித நீர் அபிஷேகம் செய்து தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. குரு பூஜை விழாவில் சிறப்பு அழைப்பாளராக எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை செயலர் நெடுஞ்செழியன், ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, ஊர் பொதுமக்கள், ஒதியம்பட்டு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். திருக்குனூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருக்குனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையான முறையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது.
கும்பாபிஷேக விழாவையொட்டி தனபூஜை, கணபதி ஹோமம், கோபூஜை, நவக்கிரக பூஜை ஹோமம் உட்பட நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்று ஸ்ரீ முத்துமாரியம்மன், ராஜகோபுரம், விநாயகர் கோவில், பெருமாள் கோவில், சிவன் கோவில், ஐயனார் கோவில், காளி கோவில் உள்ளிட்ட கோவில் விமானங்களுக்கு மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலையா சுவாமிகள் தலைமையில் கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் ஆளுநர் கைலாசநாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் துணை சபாநாயகர் செல்வம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட சுற்றுப்புற கிராமங்களை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இரவு பாட்டு கச்சேரியும் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் திருக்குனூர் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானத்தை சார்ந்த ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார், வேளாண் துறை அமைச்சர் துணைவியார் ஆதிலட்சுமி ஜெயக்குமார், அமைச்சர் துணைவியார் பிரபாவதி சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியினில் சிறப்பித்தனர். மேலும் கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஆகிய பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடிமரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வை கண்டு களித்தனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மந்திரங்கள் ஓதி பூஜை செய்து கிரேன் உதவியுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.